தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தளபதி அறுபத்தொம்போதோட வில்லனை பற்றி ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ தளபதி அறுபத்தொம்போது வந்து ஒரு பயங்கரமான காஸ்டிங் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த திரைப்படத்தில் மூணு ஹீரோயின் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, மூன்று வில்லன் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிறோம். அந்த மூன்று ஹீரோயின் யாராக இருக்க வாய்ப்புகள் இருக்குது, அந்த மூன்று வில்லன் யாராக இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இதுக்கான அப்டேட்டும் வந்து இப்போ வந்து கிடைச்சிருக்கு. ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போகலாமா? தளபதி அறுபத்தொம்போது எச் வினோத் அவர்கள் இந்த திரைப்படத்தை வந்து இயக்குறாங்க. இந்த திரைப்படம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக தயாராக போகிறது. இது வரைக்கும் வந்து தளபதி விஜய் அவர்கள் நூற்றி எண்பது நாள் வந்து பிகில் திரைப்படத்துக்கு வந்து கால் ஷீட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து இந்த திரைப்படத்துக்கு நூற்றி இருபது நாட்களுக்கும் மேலே வந்து தளபதி விஜய் அவர்கள் கால் ஷீட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு பெரிய நம்பர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுதான் தன்னோட கடைசி திரைப்படமாக இருப்பதால் இந்த திரைப்படத்தில் வந்து முழு கமர்ஷியல் திரைப்படமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எச் வினோத் கிட்ட வந்து இந்த திரைப்படத்தை வந்து சொல்லிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து ஏற்கனவே கமல்ஹாசன் அவர்களுக்கு சொன்ன கதை, அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தான் தளபதி விஜய்க்கு வந்து சொல்லியிருக்காங்களாம். தளபதி விஜயும் ஓகே சொல்லியிருக்காங்க. ஒரு க அரசியல் கலந்த ஒரு ஆக்ஷன் த்ரில்லராக வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாக போகிறது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட அப்டேட் வந்து அடுத்தடுத்து கிடைத்து கொண்டு வருகிறது. இந்த திரைப்படத்தோட வில்லன் அப்டேட், அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தோட கதாநாயகி அப்டேட் வந்து அடுத்தடுத்து வெளியாகி கொண்டு இருக்கு. ஸோ இந்த திரைப்படத்தில் வந்து மூன்று கதாநாயகிகளை நடிக்க வைத்தால் நல்லாயிருக்கும், அது மூன்று கதாநாயகிகள் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த மூன்று கதாநாயகிகளுமே வந்து தளபதிக்கு ஜோடியாக கிடையாது. ஸோ இதில் வந்து தளபதிக்கு ஜோடியாக ஒருத்தர் தான், ஆனால் ரெண்டு பேர் வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த மூன்று கதாநாயகிகள் யாருன்னா, ஒன்று வந்து பூஜா ஹெக்டே அவர்கள் இந்த படத்தில் வந்து தளபதிக்கு ஜோடியாக கதாநாயகியாக நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற சில தாக்கம் வந்து போய்கொண்டு இருக்குது. அதுக்கப்புறமா சிம்ரன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் ரொம்ப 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 முக்கியமான கேரக்டரில் வந்து நடிக்க போகிறாங்களாம். ஸோ இது வந்து தளபதி விஜய்க்கு வந்து ஜோடியாகலாம் இல்லையா, ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கே கேரக்டரில் வந்து சிம்ரன் அவர்கள் இந்த படத்தில் வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை தொடர்ந்து வந்து இந்த திரைப்படத்தில் வந்து சமந்தா அப்படி இல்லைன்னா நயன்தாரா இவங்க ரெண்டு பேருக்கிட்ட வந்து தாக்கம் வந்து போய்கொண்டு இருக்காம். இவங்க தான் வந்து தளபதிக்கு வந்து ஜோடியாக நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சமந்தா அவர்கள் ஏற்கனவே தளபதி கூட தெரி மெர்சல் திரைப்படம் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த ரெண்டு திரைப்படத்துலையுமே தளபதியை வந்து பயங்கரமான ஒரு ஒரு ஜோடியாக வந்து அந்த ரெண்டு திரைப்படத்திலையும் கொண்டாடுறாங்க. அந்த நாள் வந்து சமந்தா அவர்களே இந்த திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஹீரோயின் செலெக்ஷன். இப்போ வந்து வில்லன் சைடு வந்தால் வில்லன் சைடு வந்து ஒரு பயங்கரமான ஸ்ட்ராங்காக இருக்கணும். எப்படி வந்து மாஸ்டர் திரைப்படத்தில் தளபதிக்கு வந்து வில்லன் வந்து பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இருந்துச்சோ அந்த திரைப்படம் வந்து அந்த அளவுக்கு வந்து பேசப்பட்டது. ஸோ அதே மாதிரி வந்து இந்த படத்துலையும் வந்து வில்லன் கதாபாத்திரம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எச் வினோத் அவர்கள் முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதனால் இப்போ வரைக்கும் வந்து ரெண்டு ஸ்ட்ராங்கான வில்லனை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட வந்து பேச்சுவார்த்தை வந்து போய்கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து விஜய் சேதுபதி அவர்கள் தான்.
ஏற்கனவே தளபதி கூட மாஸ்டர் திரைப்படம் பண்ணியிருந்தாங்க. அந்த திரைப்படம் எந்த அளவுக்கு வெற்றி திரைப்படமாக அமைந்தது, முக்கியமாக விஜய் சேதுபதி அவர்களோட கேரக்டர் வந்து எவ்வளோ சூப்பராக பேசப்பட்டது அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் தளபதி விஜய் அவர்களோட அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்துக்கு ஒரு வில்லனாக நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவங்க அவங்க கூட பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்காம். அதை தொடர்ந்து இன்னொரு ஒரு பெரிய ஹீரோ கிட்டே தளபதிக்கு வில்லனாக நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை வந்து போய்கொண்டிருக்கு. அது யாருன்னா மோகன்லால் அவர்கள். ஏற்கனவே தளபதி கூட ஜில்லா திரைப்படம் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த திரைப்படம் வந்து மோகன்லால் தளபதி காம்பினேஷன் வந்து அதிகமாக இப்போ வரைக்குமே பேசப்படும் ஒரு காம்பினேஷனாக இருந்தது. ஸோ அவர் தான் வந்து தளபதிக்கு வந்து வில்லனாக வந்து தளபதி அறுபத்தொம்போதில் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற செய்தி வந்து வெளியாகி இருக்குது. அதை தொடர்ந்து வந்து கேஜிஎஃப் வில்லன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து வெளியாகி இருக்குது. ஏற்கனவே லியோ திரைப்படத்தில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் வில்லன் கதாபாத்திரம் வந்து இந்த திரைப்படத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப ஸ்ட்ராங்கான கதாபாத்திரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது வந்து ரசிகர்களுக்கு ஒரு பயங்கர ஹைப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கு. ஸோ யாரெல்லாம் தளபதி அறுபத்தொம்போதுக்கு அடுத்தடுத்த கேரக்டர் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தளபதி அறுபத்தொம்போதோட வில்லனை பற்றி ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ தளபதி அறுபத்தொம்போது வந்து ஒரு பயங்கரமான காஸ்டிங் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த திரைப்படத்தில் மூணு ஹீரோயின் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, மூன்று வில்லன் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிறோம். அந்த மூன்று ஹீரோயின் யாராக இருக்க வாய்ப்புகள் இருக்குது, அந்த மூன்று வில்லன் யாராக இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இதுக்கான அப்டேட்டும் வந்து இப்போ வந்து கிடைச்சிருக்கு. ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போகலாமா? தளபதி அறுபத்தொம்போது எச் வினோத் அவர்கள் இந்த திரைப்படத்தை வந்து இயக்குறாங்க. இந்த திரைப்படம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக தயாராக போகிறது. இது வரைக்குமே வந்து தளபதி விஜய் அவர்கள் நூற்றி எண்பது நாள் வந்து பிகில் திரைப்படத்துக்கு வந்து கால் ஷீட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து இந்த திரைப்படத்துக்கு நூற்றி இருபது நாட்களுக்கும் மேலே வந்து தளபதி விஜய் அவர்கள் கால் ஷீட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு பெரிய நம்பர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுதான் தன்னோட கடைசி திரைப்படமாக இருப்பதால் இந்த திரைப்படத்தில் வந்து முழு கமர்ஷியல் திரைப்படமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எச் வினோத் கிட்ட வந்து இந்த திரைப்படத்தை வந்து சொல்லிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து ஏற்கனவே கமல்ஹாசன் அவர்களுக்கு சொன்ன கதை, அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தான் தளபதி விஜய்க்கு வந்து சொல்லியிருக்காங்களாம். தளபதி விஜயும் ஓகே சொல்லியிருக்காங்க. ஒரு க அரசியல் கலந்த ஒரு ஆக்ஷன் த்ரில்லராக வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாக போகிறது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட அப்டேட் வந்து அடுத்தடுத்து கிடைத்து கொண்டு வருகிறது. இந்த திரைப்படத்தோட வில்லன் அப்டேட், அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தோட கதாநாயகி அப்டேட் வந்து அடுத்தடுத்து வெளியாகி கொண்டு இருக்கு. ஸோ இந்த திரைப்படத்தில் வந்து மூன்று கதாநாயகிகளை நடிக்க வைத்தால் நல்லாயிருக்கும், அது மூன்று கதாநாயகிகள் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த மூன்று கதாநாயகிகளுமே வந்து தளபதிக்கு ஜோடியாக கிடையாது. ஸோ இதில் வந்து தளபதிக்கு ஜோடியாக ஒருத்தர் தான், ஆனால் ரெண்டு பேர் வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த மூன்று கதாநாயகிகள் யாருன்னா, ஒன்று வந்து பூஜா ஹெக்டே அவர்கள் இந்த படத்தில் வந்து தளபதிக்கு ஜோடியாக கதாநாயகியாக நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற சில தாக்கம் வந்து போய்கொண்டு இருக்குது. அதுக்கப்புறமா சிம்ரன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் ரொம்ப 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 முக்கியமான கேரக்டரில் வந்து நடிக்க போகிறாங்களாம். ஸோ இது வந்து தளபதி விஜய்க்கு வந்து ஜோடியாகலாம் இல்லையா, ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேர கேரக்டரில் வந்து சிம்ரன் அவர்கள் இந்த படத்தில் வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை தொடர்ந்து வந்து இந்த திரைப்படத்தில் வந்து சமந்தா அப்படி இல்லைன்னா நயன்தாரா இவங்க ரெண்டு பேருக்கிட்ட வந்து தாக்கம் வந்து போய்கொண்டு இருக்காம். இவங்க தான் வந்து தளபதிக்கு வந்து ஜோடியாக நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சமந்தா அவர்கள் ஏற்கனவே தளபதி கூட தெரி மெர்சல் திரைப்படம் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த ரெண்டு திரைப்படத்துலையுமே தளபதியை வந்து பயங்கரமான ஒரு ஒரு ஜோடியாக வந்து அந்த ரெண்டு திரைப்படத்திலையும் கொண்டாடுறாங்க. அந்த நாள் வந்து சமந்தா அவர்களே இந்த திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஹீரோயின் செலெக்ஷன். இப்போ வந்து வில்லன் சைடு வந்தால் வில்லன் சைடு வந்து ஒரு பயங்கரமான ஸ்ட்ராங்காக இருக்கணும். எப்படி வந்து மாஸ்டர் திரைப்படத்தில் தளபதிக்கு வந்து வில்லன் வந்து பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இருந்துச்சோ அந்த திரைப்படம் வந்து அந்த அளவுக்கு வந்து பேசப்பட்டது. ஸோ அதே மாதிரி வந்து இந்த படத்துலையும் வந்து வில்லன் கதாபாத்திரம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஹெச் வினோத் அவர்கள் முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதனால் இப்போ வரைக்கும் வந்து ரெண்டு ஸ்ட்ராங்கான வில்லனை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட வந்து பேச்சுவார்த்தை வந்து போய்கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து விஜய் சேதுபதி அவர்கள் தான் ஏற்கனவே தளபதி கூட மாஸ்டர் திரைப்படம் பண்ணியிருந்தாங்க. அந்த திரைப்படம் எந்த அளவுக்கு வெற்றி திரைப்படமாக அமைந்தது, முக்கியமாக விஜய் சேதுபதி அவர்களோட கேரக்டர் வந்து எவ்வளோ சூப்பராக பேசப்பட்டது அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் தளபதி விஜய் அவர்களோட அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்துக்கு ஒரு வில்லனாக நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவங்க அவங்க கூட பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்காம். அதை தொடர்ந்து இன்னொரு ஒரு பெரிய ஹீரோ கிட்டே தளபதிக்கு வில்லனாக நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை வந்து போய்கொண்டிருக்கு. அது யாருன்னா மோகன்லால் அவர்கள். ஏற்கனவே தளபதி கூட ஜில்லா திரைப்படம் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த திரைப்படம் வந்து மோகன்லால் தளபதி காம்பினேஷன் வந்து அதிகமாக இப்போ வரைக்குமே பேசப்படும் ஒரு காம்பினேஷனாக இருந்தது. ஸோ அவர் தான் வந்து தளபதிக்கு வந்து வில்லனாக வந்து தளபதி அறுபத்தொம்போதில் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற செய்தி வந்து வெளியாகி இருக்குது. அதை தொடர்ந்து வந்து கேஜிஎஃப் வில்லன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து வெளியாகி இருக்குது. ஏற்கனவே லியோ திரைப்படத்தில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் வில்லன் கதாபாத்திரம் வந்து இந்த திரைப்படத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப ஸ்ட்ராங்கான கதாபாத்திரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது வந்து ரசிகர்களுக்கு ஒரு பயங்கர ஹைப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கு. ஸோ யாரெல்லாம் தளபதி அறுபத்தொம்போதுக்கு அடுத்தடுத்த கேரக்டர் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த.